நம்மளுடைய செலஸ்டியல் சிஸ்டத்தில் வானவியலில் நிறைய வேடிக்கைகள்லாம் உண்டாகும். சில விஷயங்கள் ரொம்ப முக்கியமானதாகவும் கருதப்படும். அப்படிப்பட்ட முக்கியமான கருதல்களிலே இந்த கிரகணங்கள் அப்படின்னு உண்டு. அதிலும் சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் ப்ரிடாமினென்ட்லி ரொம்ப ப்ரையாரிட்டைஸ் பண்ணுவோம். ஏன்னா சூரிய சந்திரர்கள் அப்படிங்கிறவ டெய்லி பிரத்யக்ஷ தேவதைன்னு சொல்லுவோம். டெய்லி நமக்கு கண் முன்னாடி காட்சி அளிக்கக்கூடிய தேவதைகள் கிரகங்கள். இந்த கிரகங்களினாலே தான் நிறைய மாற்றங்கள் உருவாகிறது அப்படின்னு பார்க்கிறோம். இந்த ராசியின் அடிப்படைன்னு சொல்றதெல்லாம் மனோகாரகனான சந்திரனின் அடிப்படையிலாகும். ஆத்மம் அப்படிங்கிற கதி அப்படிங்கிறது நமக்கு சூரியனையும் சொல்வதனாலே இந்த கதியையும் மதியையும் பற்றி கொள்வதனாலே இவர்களுடைய கிரகணங்களும் முக்கியமாகிறது. கிரகணம்னா என்ன அப்படின்னா, நார்மலாக நம்ம ஜோதிட அடிப்படையில் சொல்லும்போது ராகு கேதுவின் பிடிகளே மாட்டிக்கொள்ளக்கூட கிரகணங்கள் அப்படி இந்த கிரகங்கள் வந்து சூரியனோ சந்திரனோ ராகு கேதுக்குள்ளே மாட்டிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே சயின்ஸாக சொல்லும்போது பூமி சூரியன் அப்படின்னு ரெண்டு விஷயம் வச்சுட்டு நடுவில் போய் சந்திரன் நின்றுடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து சூரிய கிரகணமாக மாறிடும். சூரியனும் சந்திரனும் நடுவில் பூமி இருந்துட்டுன்னா இது சந்திர கிரகணமாக மாறிடும். இதுதான் சூரிய கிரகணத்துக்கு சந்திர கிரகணத்தும். பூமியும் சூரியனும் நடுவில் சந்திரன் இருந்தால் சூரிய கிரகணம். சந்திரனும் சூரியனும் நடுவில் இருக்கக்கூடியதுல பூமி மாட்டிக்கிச்சுன்னா சந்திர கிரகணம் இப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த சந்திர கிரகணம் இந்த விஸ்வவாசு வருடத்துல 2 சந்திர கிரகணம் வரும், விஸ்வவாசுல 2 சூரிய கிரகணம் வரும். இப்போ முதலாக வரக்கூடியது இப்போ சந்திர கிரகணம் வருது ஆவணி மாதம் 22ஆம் தேதி இங்கிலீஷ் தேதியில் 7/9/2025 அன்னைக்கு நமக்கு சந்திர கிரகணம் வருகிறது. ஞாயிற்றுக்கிழமை இரவு 9:56 இந்த கிரகணத்துடைய காலம் தொடங்கும். முழு கிரகணம் அப்படின்னா 10:59க்கு ஆரம்பிச்சிருக்கும். மத்தியமாக நடக்கிறது 11:49க்கு, முழு கிரகணம் முடிகிறது 12:23க்கு. முழுசாக கிரகணம் விட்டு வெளியில் வர்றது அப்படின்னா காலையில் 1:26 நமக்கு 8ஆம் தேதி ஆகிடும். இப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அப்போ சந்திரனுடைய பரிமாணங்கள் அப்படின்னு பார்த்தா 1.3703 அப்படின்னு சொல்லுவோம். அத்தனை பரிமாணத்தில் இதனுடைய பேசிக் மூமெண்ட் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ சந்திர கிரகணத்தை பற்றி தெரிஞ்சுட்டோம். சந்திர கிரகணத்தினுடைய தொடக்கம் எந்த ராசியில எந்த நட்சத்திரத்தில் இருக்கும்னா கும்ப ராசிக்குள்ளார சதய நட்சத்திரத்தில் ஆரம்பித்து பூரட்டாதி நட்சத்திரம் வரைக்கும் தொடரும். சதயத்திலேருந்து பூரட்டாதி வரைக்கும் கும்பராசிக்குள்ளார இந்த டிராவல் இருக்கும்.
சந்திரன் சூரியன் நடுவில் பூமி இருக்கிறதுனால பூமியின் நிழல் படுவது, சூரியனுடைய அந்த பவருடைய கதிர்கள் படுவதனால சந்திரன் சிவப்பாக இருக்கும். இப்போ சிவப்பு நிலா அப்படின்னு சொல்லலாம். அப்படி சிவப்பாக இருக்கக்கூடிய ஒரு நிலாவை காணக்கூடிய நாள் இந்த 7ஆம் தேதி நைட், 8ஆம் தேதி அதிகாலை. எந்தெந்த நட்சத்திரங்களுக்கு நாம் சாந்தி செய்து கொள்வது அப்படின்னு கேட்போம். அதுக்கு சதய நட்சத்திரம், புரட்டாதி, உத்திரட்டாதி, புனர்பூசமும் விசாகமும், இதெல்லாம் நட்சத்திரங்களாக நம்ம சாந்தி நட்சத்திரங்களாக செய்யக்கூடியது. ராசின்னு பார்த்தோம்னா மிதுன ராசி, கடகராசி, விருச்சிக ராசி, துலாம் ராசி, கும்பராசி, மீன ராசி. மீண்டும் சொல்கிறேன், மிதுனம், கடகம், துலாம், விருச்சிகம், கும்பம் மற்றும் மீனம். இந்த ராசிகள் 6 ராசிகளுக்கு சாந்தி ராசிகள். அவரெல்லாம் பரிகாரம் செய்து கொள்வது, அந்த பரிகாரம் செய்து கொள்வது ரொம்ப நல்லது. சரி, இந்த சாப்பாடு சாப்பிட்றதுக்கெல்லாம் பற்றி கேட்போம் இல்லையா? நார்மலாக எப்போ சார் சாப்பிட்லாம் அப்படின்னா 7ஆம் தேதி 12 மணி வரைக்கும், மத்தியானம் 12 மணி வரைக்கும் சாப்பிடணும். அதுக்கப்புறம் சாப்பிட்றது வேண்டாம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா டைஜஷன் இஷ்யூஸ்லாம் வரும்னு சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதனால் வேண்டாம்னு சொல்கிறதும், உணவுப் பொருட்கள்லாம் எதனா மிச்சம் மீதி இருந்ததுன்னா அதிலெல்லாம் தர்பை புல்லை போட்டு வைப்பதுன்றது வழக்கம். தர்பை இந்த கிரகணத்தினுடைய ரேஸை அந்த உணவுல மாற்றம் கொண்ணாமல் பார்த்துக்கும் அப்படிங்கிறனால இதை போடுவது வழக்கம். அதனால் தர்பையும் யூஸ் பண்ணுவோம். அப்போது ஒரு 7 மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த தோஷ காலம் அப்படின்னு மனசில் வச்சுட்டு சாப்பாட்டை அங்கே நம்ம முடிச்சுக்கிறது நல்லது. சரி, இந்த கிரகணத்தின் போது நாம் என்ன செய்யலாம் அப்படின்னா நல்ல மந்திரங்கள் எல்லாம் உச்சாடனம் பண்ணலாம். இந்த ஒரு படத்துல சொல்லுவாங்களே, ஒன்று சொன்னால் 100 சொன்ன மாதிரின்னு, அந்த மாதிரி இது சொன்னால் 1000 மடங்கு பலன் தரும் அப்படின்னு வேதங்கள்ல இருக்கு. அதனால வேத மந்திரங்களை உச்சாடனம் செய்வது ரொம்ப நல்லது. ஜபங்களாக செய்வது ரொம்ப நல்லது. அதுவும் இந்த தண்ணீர்ல நின்று கொண்டு கடல், ஆறு, குளங்கள் இதிலெல்லாம் நின்று கொண்டு நம்ம ஜபம் பண்ணும்போது மல்டிஃபோல்டாக கிடைக்கும்லாம் சொல்கிறாங்க. அதனால் அந்த விஷயம் பண்ணலாம். கோசாலையில் அமர்ந்து மாடுகளோடு அமர்ந்து உட்கார்ந்து ஜபம் சொல்லும் போதும் இதனுடைய மல்டிஃபோல்டு நிறைய கிடைக்கும். அப்போ நிறைய பலன்கள் கிடைக்கிறதுன்னு புரிஞ்சுட்டோம். சரி, எனக்கு ஜபங்கள்லாம் தெரியாதுன்னு சொன்னால் என்ன ஸ்லோகங்கள் தெரிகிறதோ சைவ வைணவ முறையில் இருக்கக்கூடிய திருமுறைகள் எல்லாம் நீங்கள் பாடலாம். சகஸ்ரநாமங்கள், லக்ஷ்மி சகஸ்ரநாமங்கள் இருக்குது, நிறைய சகஸ்ரநாமங்கள் இருக்கிறது. அந்த சகஸ்ரநாமங்களே விஷ்ணு சகஸ்ரநாமம் தெரிஞ்சால் விஷ்ணு சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம் தெரிஞ்சால் லலிதா சகஸ்ரநாமம், இப்படியெல்லாம் கூட அந்த நாளிலே சொல்வது ரொம்ப பலனை அதிகமாகி கொடுக்கும் அப்படின்னு புரியலாம். என்ன செய்யக்கூடாது அப்படின்னா, முக்கியமாக இந்த கர்ப்பிணி பெண்கள் அப்படிங்கிறவங்க, ப்ரெக்னன்சி லேடிஸ் கொஞ்சம் வெளியில வராமல் இருக்கிறது நல்லது. இது குழந்தையின் அந்த கருவை பாதிக்கும் அப்படிங்கிறதும் ரேஸ் மூலியமாக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதனால வேண்டாம். வீட்டில் உட்காந்து கிள்ளி போடுறதெல்லாம் செய்வாங்க, அதெல்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்லுவோம். இதெல்லாம் பண்ணுவதனால இந்த குழந்தைகளுக்கான பாதிப்புகள் வருதுன்னு பார்த்துருக்காங்க. அதனால இதை செய்ய வேண்டாம். அந்த நேரத்தில் சாப்பாடு சாப்பிட்றது, வெளியில சுத்துறது வேண்டாம். இதெல்லாம் வந்து ஒரு மயக்க நிலையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால இதெல்லாம் வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. அதனால அதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டோம்னா இந்த சந்திர கிரகணத்தை பற்றின தீர்மானமான என்ன செய்யலாம் புரிஞ்சு போச்சு. சரி, சந்திர கிரகணம் முடிஞ்சு மறுநாள் காலையில் என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையில் வீடெல்லாம் நல்லா அலம்பி விட்டு சுத்தப்படுத்திட்டு விளக்கு ஏற்றிட்டு நல்ல சுவாமி ஸ்லோகங்கள் முடிச்சுட்டு எந்தெந்த ராசிகளுக்கு பரிகாரம் இருக்கிறதோ அவர்கள் அவசியம் கோயிலுக்கு சென்று அர்ச்சனை செய்யுங்கள். இது பரிகாரமாக அமையும். தர்ப்பணம் செய்பவர்கள் நம்ம அவசியம் திங்கட்கிழமை தர்ப்பிக்க வேண்டும் அப்படிங்கிற கான்செப்டில் வந்துருவாங்க. காலையில் தர்ப்பணங்கள்லாம் பௌர்ணமி தர்ப்பணம்லாம் அப்போ தான் பண்ணலாம். ஏன்னா பௌர்ணமிங்கிறதுல இந்த கிரகணம் வந்ததுனால பௌர்ணமிக்கு தர்ப்பிக்கிறவங்க மறுநாள் தான் தர்ப்பணம் உண்டு அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சிட்டோம்னா இந்த சந்திர கிரகணத்தோட எஃபெக்ட்டு நமக்கு மனசில் ஏறிடும். அடுத்த சந்திர கிரகணம் எப்போ சார் வரும் அப்படின்னா மார்ச் 3ஆம் தேதி 2026 தான் வரும். அடுத்த கிரகணங்கள் எதாவது உண்டானா 21/9/2025, அதாவது அடுத்த இந்த மாதத்திலே செப்டம்பர் 21 அன்று சூரிய கிரகணம் வரும். ஆனால் இங்கே தெரியாது, இந்தியாவில் தெரிய போகிறதில்ல. ஆனாலும் சூரிய கிரகணம் அந்த நாளில் நமக்கு எமர்ஜ் ஆகும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். இப்படி நிறைய விஷயங்களையும் நமக்கு தொடர்பாகப்படுத்தி முன்னோர்கள் முன்னமே நமக்கு பஞ்சாங்க குறிப்பு அப்படின்னு முன்னமே கொடுத்துட்றாங்க. இதெல்லாம் நம்ம வந்து நான் இப்போ உங்கள்கிட்ட சொன்னதெல்லாமே பஞ்சாங்கத்தில் இருக்கக்கூடிய இந்த செய்திகள். அதனால் இதெல்லாம் பயன்படுத்தி கொண்டு வாழ்விலே மேலும் மேலும் சிறந்து விளங்க வேண்டும். அதற்கு மகா பெரியவரின் ஆசீர்வாதம் நமக்கு என்றென்றும் இருக்க வேண்டும். வாழ்க வளத்துடன்.